அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம ஆறு நோம்புடைய சிறப்பு வந்து பார்க்க போகிறோம். ஆறு நோம்பு வந்து இந்த சவ்வாலுடைய மாதம் முழுவதும் வைக்கலாம். அதாவது ரமலான் முடிந்தவுடன் தொடர்ச்சியாக ஆறு நோன்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதம் ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு நோன்பாக வைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் ரமலானுடைய நோன்பை நோற்று இந்த சவ்வாலுடைய ஆறு நோன்பை வைக்கிறாங்களோ அவங்க வருடமெல்லாம் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இதை நோட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் கொடுக்கணும். நோன்புகளையே ரொம்ப ஈஸியான நோன்புன்னு பார்த்தீங்கன்னா அது ரமலானுடைய நோன்பு தான். இந்த ஆறு நோன்புங்கிறது வந்து அதுவும் இப்போ இருக்கக்கூடிய வெயிலில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான கூலியை நிறைவாக அல்லாஹ் தஆலா தருவான். விருப்பம் இருக்கக்கூடியவங்க ரெண்டு ரெண்டு நோன்பாக இந்த மாதம் முடியறதுக்குள்ளேயும் இன்ஷா அல்லாஹ் வைக்கலாம். கலா நோன்பு இருக்க இருக்க இந்த நோன்பு வைக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக தாராளமாக வைக்கலாம். கலா நோன்பு வைக்கிறதுக்கு ஒரு வருடம் டைம் இருக்குது. ஆயிஷா நாயகியே சாபான் மாதத்தில் தான் வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்மளுக்கும் வந்து டைம் அதிகமாகவே இருக்குது. குளிர்காலங்களில் கூட இன்ஷா அல்லாஹ் நம்ம வைக்க முடியும் அந்த நோன்புகளை. சில பெண்கள் வந்து அதிகமான நஃபிலான நோன்புகள் நோட்கக்கூடிய பெண்கள் கூட கலா நோன்புகள் நிறையா நோன்புகள் இருக்குது, அதெல்லாம் என்ன செய்கிறதுன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து வச்சு தான் ஆகணும். ஃபர்லான சுன்னத்தான நஃபிலான எல்லா நோன்புகளையும் நோட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.